Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன அப்டேட்டு. மல்லிகைப்பூ செடி இது புதுசாக வாங்கி வச்சது. இதில் ஏகப்பட்ட புது கிளைகள் வச்சு மொட்டுகளும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. சீசன் இல்லைனாலும் இப்போ புதுசாக வர கிளைகளெல்லாம் மொட்டுகள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இன்னொரு செடி இருக்குது, அதில் எப்போமாவது தான் மொட்டு வைக்கிது. பழைய செடி புது செடியில் வந்து மொட்டுகள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம ஏற்கனவே தேங்காய் புண்ணாக்கு உரம் கொடுத்துருக்கோம். அது தவிர லிக்விடு ஃபெர்டிலைசர் வேறு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்துட்ருக்கோம். அதனால் செடி வந்து நல்லா செழிப்பாக வளருது. இது லெமன் கிராஸ் செடி. இந்த லெமன் கிராஸ் இலையை டீ போட்டு குடிப்பாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ரெண்டு தொட்டியில் இருக்குது லெமன் கிராஸ் செடி. இப்போ தான் துளுத்து ஓரளவுக்கு கொஞ்சம் பிடிச்சி வர ஆரம்பிச்சிருக்கு லெமன் கிராஸ் செடி. இது அவ்வளவும் புல் புதர் மாதிரியே வளரும். நல்லா பெருசாக புஷ்ஷியாக வளரும். நல்லா அடர்த்தியாக இருக்கும். இதுலேருந்து எடுத்து நம்ம இலையை கிள்ளி போட்டு டீ போட்டு குடிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். இது அத்தி. அத்தி வந்து நல்லா பழுத்து இருக்குது, நல்லா கருப்பாக இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி ரெண்டு பழம் எடுத்தேன், கொஞ்சம் மஞ்சளானோன்னு எடுத்தேன். ஆனால் உள்ளே ஒரே புளிப்பு. நல்லா கருப்பாக ஆன பிறகு எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு பையன் கூகுளில் போட்டு பார்த்துட்டு சொன்னான். அதே மாதிரி இதை கொஞ்சம் கருப்பான பிறகு தோல் நல்லா கருப்பான பிறகு எடுப்போம்னு எடுத்தேன். நல்லா இருந்துச்சு. இது காராமணி செடி. அவ்வளவும் மாவுப்பூச்சி வந்து செடியவே காலி பண்ணிடுச்சு. அப்போ வெட்டி விட்டு திருப்பியும் துளிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. காராமணி செடி ஒவ்வொரு க கணுவில் இருந்தும் துளிர்கள் வருது பாருங்கள். இதுவுமே இது வந்து சம்மருக்கு சீசனுங்கிறதுனால நல்லா காய்க்கும். இப்போ வெட்டி விட்டதுனால கொஞ்சம் அடர்த்தியாக வளரும்னு நினைக்கேன். நான் வளராதுன்னு நினச்சேன், வெட்டி விட்டோன்னா போயிருன்ட்டு. ஆனால் பரவாயில்ல, துளிர்கள் புது துளிர்கள் துளிர்த்து வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குன்ட்டு. ஒரு கொப்பு தான் இருக்குது, அதுலேயுமே கொஞ்சம் துளிர்கள் வந்துட்டுருக்கு. அதே மாதிரி இது வந்து பீன்ஸு பீன்ஸு செடி வச்சது வந்து இப்போ காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு மூணு காய்கள் அறுவடைக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த பச்சை பீன்ஸு தான் போட்டது. இதில் ஒரு மூணு காய்கள் வந்து இப்போ கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணி எடுத்துப்போம். இது வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பீன்ஸ் முதல் அறுவடைன்ட்டு. அதையும் கொஞ்சம் பா பாருங்கள். கொஞ்சம் வியூஸ் கம்மியாக தான் போயிருக்கு பாருங்கள். அது வந்து எவ்வளவு நல்ல தடிமனாக இருக்குது பாருங்கள். நல்ல பருப்பு வந்து உள்ளே நல்லா விளைஞ்சிருக்கு நல்லா பீன்ஸு. இது வந்து மூணையும் சாம்பாரில் தான் போட்டேன். நல்லா இருந்துச்சு. நல்லா வெந்து நல்லா சூப்பராக இருந்தது.
மூணு காய் அறுவடை கிடச்சிருக்கு. அது தவிர மேலே வந்து கொடியில் பிடிச்சிக்கிட்டு போகுது பாருங்கள், தெரியுதா? மேலே வந்து கொடி கட்டி விட்ருக்கேன், அதில் பிடிச்சின்ட்டு அப்படியே போகுது, இந்த பக்கமாக போகுது. இந்த பக்கம் பாவக்காய் திருப்பி விட்ருக்கேன், இந்த பக்கம் ஏற்ற சைடில் பீன்ஸ் போகுது. இது வந்து மணத்தக்காளி குச்சி நட்டு வச்சது துளிர்கள் எடுத்து வந்திருக்கு பாருங்கள். எல்லா குச்சியுமே தழுத்து வந்திருக்கு. குச்சியாக வச்சு வளர்த்தாலே போதும். மணத்தக்காளி, பொன்னாங்கண்ணி கீரை, அரைக்கீரை கூட வச்சா வருது. விதை போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வாங்குற இதையே அப்படியே இது பண்ணி வச்சிடலாம். மண்ணில் புதைச்சி வச்சோன்னா புதிய செடி வந்து வளர்ந்து வளர ஆரம்பிச்சிரும். கீரைகள் நமக்கு அறுவடை கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த குச்சியில் வந்து புதிய துளிர்கள் நிறைய வருது. மணத்தக்காளி கீரை வாய் புண்ணுக்கு ரொம்ப நல்லது, அல்சருக்கு ரொம்ப நல்லது, வயிற்று புண்ணுக்கு நல்லது. அதே மாதிரி இது வந்து பட்டன் ரோஜா, லைட் பிங்க் பட்டன் ரோஜா. பாருங்கள், இது எப்படி நிறைய அந்த பெருசாக ஒரு நீளமாக, அதாவது உயரமாக ஒரு குச்சி வந்து சொன்னேன்ல, அதில் சைடில் சைடில் நிறைய துளிர்கள் வந்திருக்கு பாருங்கள். மொட்டுக்களும் நிறைய பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதில் மேலே ஒரு நாலு மொட்டுக்கள் இருக்குது. பக்கத்து பக்கத்தில் ஒரு நாலு மொட்டுக்கள் புதிய மொட்டுக்கள் வச்சுருக்கு. அதை தவிர கீழேயும் நிறைய துளிர்கள் வந்து அதில் வந்து மொட்டுகள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. லைட் பிங்க் பட்டன் ரோஜா. இதில் பாருங்கள், மூணு மூணு மொட்டுகள் இருக்குது. செடி வந்து எப்படி இருக்குது பாருங்கள். மேலேருந்து கீழே காமிக்கிறேன், அங்கே பாருங்கள். நல்லா அடர்த்தியாகவே வளருது இந்த செடி. மட மட மடன்னு மொட்டு வச்சிருது. இதில் ஒரு மொட்டு இருக்குது பாருங்கள். மெரூன் கலர் செவந்தி. இந்த மெரூன் கலர் செவந்தி வந்து நிறைய மொட்டுகள் பிடிச்சிருக்கு. சின்ன மிட்டாய் டப்பா மாதிரி அதில் தான் வச்சுருக்கேன். ஆனால் அதுலேயுமே அதோடய வளர்ச்சி ரொம்ப அபாரமாக இருக்குது. மொட்டுகள் நிறைய பிடிச்சிருக்கு. இருபது இருபத்தஞ்சி மொட்டுகளாவது இருக்கும். பூக்களும் விரிய ஆரம்பிச்சிருக்கு. இதனால் டார்க் கலரில் இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்க. மெரூன் கலர் நல்லா ரோஸ் மாதிரியே இருக்கும். இந்த வருஷம்தான் வாங்கி வச்சதில் இந்த ஒன்று பிழைச்சிருக்கு, மிச்சம் ரெண்டு கொஞ்சம் ஒரு மாதிரியாக நிற்கிது, போகிற மாதிரி இருக்குது. அதாவது லைட் பிங்க்கும் ஒரு டார்க் பிங்க் மாதிரி ஒன்று வாங்கினேன். ரெண்டு இது மூணு செடி வாங்கினேன் மொத்தம், இந்த மெரூனும் சேர்த்து. அதில் மெரூன் நல்லா பிக்கப் ஆகி வந்துருச்சு. அது ரெண்டும் கொஞ்சம் போகிற மாதிரி இருந்தது. அதுலேருந்து குச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஓரளவுக்கு ஒன்று பிழைச்சிரும்னு நினைக்கிறேன். ஒன்று தான் கொஞ்சம் ரொம்ப லைட் கலர் தான் ரொம்ப இதாக இருக்குது. இது வந்து கத்திரி செடி. இது வந்து மாடியில் வச்சுருக்கேன். கீழே வெயில் இல்லாதனால பூக்களே பூக்களை. இப்போ வந்து பூக்கள் நிறைய பூக்க ஆரம்பித்து மொட்டுக்களும் நிறைய வச்சுருக்கு.
அதாவது டார்க் வயலட் வரி கத்திரி. ஒவ்வொரு இதுலேயுமே மொட்டுகள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது காயாக மாறுமா என்னென்னு பார்ப்போம். அறுவடைக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னு. மேலே வந்து வெயில் நல்லா கிடைக்கும். அதனால் காய்கறி செடியெல்லாம் கொஞ்சம் மேலே கொண்டு வச்சிடலான்னு பார்க்கேன். கீழே வந்து எப்போமாவது தான் காய்க்குது. கீழே வந்து வெயில் வந்து மதியத்துக்கு மேலே தான் வரும், பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வரும். அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் இதாயிட்டிருக்கு. ஆனால் இது மேலே வச்சேன்னா ஓரளவுக்கு நல்ல காய்கறி செடி வரும்னு நினைக்கிறேன். மேலே ஷிஃப்ட் பண்ணி பார்க்கணும் காய்கறி செடியை மட்டும். அதுலேயே ஒரு பட்டாணி செடியும் கீழே இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ உயரமாக இருக்குன்ட்டு. டார்க் பிங்க் வரிகத்திரி. இது வந்து பன்னீர் ரோஜா. பன்னீர் ரோஜா வந்து காலையில் பூத்தது. சரி ஷார்ட்ஸில் போடுவோன்னு எடுத்தேன். பன்னீர் ரோஜா அப்பப்போ ரெண்டு ஒன்றுன்ட்டு பூக்கள் கொடுத்துட்ருக்கு. இது ஏற்கனவே ரெண்டு ரெண்டு பூக்கள் வந்து போன வாரம் எடுத்தாச்சு. இப்போ ஒரு பூ வந்து காலையில் பூத்துருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். என்கிட்ட டார்க் பிங்க் ஒன்று இருந்தது, அது நிறைய பூத்துட்டு இருந்தது.
கவர்மெண்ட் ஸ்பீக்கர்.
அது வந்து போயிடுச்சு.
அங்க அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் இருக்க வேண்டிய பயமும் பொறுப்பும் இருக்கு.
இந்த ஒரு செடி தான் தழைச்சி வந்திருக்கு.
They're responsible, they're accountable and they make their lives beautiful.
இது வந்து மாலையில் வச்சு கட்டுற பன்னீர் ரோஜா, நல்லா மணமாக இருக்கும்.
ஆனா நமக்கு ஒழுங்குங்கிறது இல்லவே இல்லை.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மணமாக இருக்குன்ட்டு,
எங்க நாங்க எது வேணாலும் செய்யலாம். எதுலயும் குவாலிட்டி இல்லை.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கலர்.
பயமே இல்லாம எல்லாத்துலயும் கலப்படம் செய்யலாம்.
இதுவும் மணி பிளான்ட்டு மேலே இருக்குது. நிறைய துளுத்து வர ஆரம்பிச்சிருச்சு.
இது பெரிய ஷாக்கிங் மேடம் ஸ்பீக்கர்.
இப்போ கீழ் நோக்கி அவ்வளோத்தையும் விட்டுருக்கேன்.
நூறு கோடி ரூபாயில கார்பரேஷன் இருக்கிற நாட்டுல இந்த சிஸ்டம் இப்படியா ரன் பண்ணும்?
நுனியாக வர்ற இலைகளையெல்லாம் கீழ் நோக்கி விட்டுருக்கேன் கொடியை. மேலேருந்து கீழே தொங்கும்போது அழகாக இருக்கும் பார்க்க, கீழே இருந்து பார்க்க.
இன்டர்நெட்ல எவ்வளவு அவர் கேவலம் சொல்றது எங்களை தான்.
அதே மாதிரி தான் அதுக்கு அடுத்தாப்புல மிளகு செடி, வெத்தலை கொடி எல்லாமே பக்கத்து பக்கத்தில் கீழ் நோக்கி தான் விட்டுருக்கேன். கொடி கட்ட இடமில்லை, அதனால் கீழ் நோக்கி போட்டோம் அப்படின்ட்டு கீழ் நோக்கி விட்டுருக்கேன்.
It has to be on record, Madam Speaker.
மணி பிளான்ட் செடி. இந்த மணி பிளான்ட் செடி வந்து ரொம்ப வருஷமாக என்கிட்ட இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நல்லா தழுத்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்க. இதே அதுக்கு அடுத்தாப்புல உள்ள வெத்தலை கொடி புதுசாக வாங்கி வச்சது. இது கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள், கொடி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய வெத்தலை வச்சுருக்கு. நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. நல்லா இளம் வெத்தலையாக இருக்குது. இந்த பாருங்கள், அதோட கலரை பாருங்கள், லைட் பச்சை கலரில் இருக்குது. எப்போவுமே நம்ம ம மண்ணை கிண்டி விட்டு உரம் கொடுங்க. தேங்காய் புண்ணாக்கு உரம் கொடுக்கலாம். அதே மாதிரி கடுகு வெந்தயம் திரித்து போட்டு கொடுக்கலாம். கொஞ்சம் வெல்லம் சேர்த்து. அதே மாதிரி மண்புழு உரமும் ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை மண்ணை நல்லா கிண்டி கொடுத்து தண்ணி ஊற்றணும் போட்டு. ஓரளவுக்கு செடிகள் வளரும். தொட்டி செடிகளுக்கு உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நிலம்னா அப்படி தேவையில்லை. நிலத்துல உள்ள சத்தை உறிஞ்சி எடுத்துகிட்டு அது பாட்டு வளரும். தண்ணி மட்டும் கூட விட்டால் போதும். இந்த தொட்டி செடிகளுக்கு நம்ம எப்போவுமே உரம் கொடுத்தா தான் ஓரளவுக்கு நல்லா வளர ஆரம்பிக்கும். இது ஊட்டி ரோஜா, பழைய செடி தான். இப்போ ஒரு பூ பூத்துருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு ஊட்டி ரோஜா.
ஒரே ஒரு பூ பூத்துருக்கு. இன்னொரு பக்கம் புதிய இலைகள் தளிர்கள் வச்சு வருது இந்த இடத்துல. பார்ப்போம், இதில் மொட்டு பிடிக்கான்னு பார்ப்போம். பால்சம் செடி தான் விதை மேலேருந்து கீழே விழுந்து நிறைய வருது. Okay, thank you.